வீர தமிழர் என்று சொல்றதோ அல்லது தங்க தமிழர் என்று சொல்றதோ அது என்ன தமிழர் என்று சொல்றதோ எனக்கே தெரியல. அர்ச்சுனா பேசுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அதை நாங்கள் நூற்றுக்கு நூறு வரவேற்கிறோம். இப்படியாக அந்த வசனங்களை தான் பேச வேணும். எங்களது நாட்டுக்கு என்ன தேவையோ அதுகளை செய்ய வேணும். உண்மையின்படி ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டுகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். உண்மையை அதை உண்மையா நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய வரை ஒரு தடவை எங்கள் பாராளுமன்றத்தில் அப்படி கதைக்க உண்மையின்படி இவ்வளவு காலமும் எங்கள் இந்த தமிழ் அமைப்புகள் பாராளுமன்றத்தில் போய் அவங்க எல்லாம் என்னத்துக்கு போறவங்க? தங்கட சுயநலத்துக்கு தான் போனவங்களே தவிர தமிழர் நலங்கறிஞர்களும் போயில. இந்தியாவில பட பாத்திரம் விட்டுட்டு இல்லைன்னு சொல்லி இந்தியாவில படம் உனக்கு என்ன? அது ரெண்டு நாட்டு அரச ரெண்டு அரசாங்கத்தை பிரச்சனை. முதல் உண்ட வீட்டுல இருக்கிற நாத்தத்தை குப்பியில கலைய நீ ஒன்றில் வந்து கடற்தொழிலை பற்றி தெரிய வேணும், கடற்தொழிலே அனுபவம் இருக்கணும், இல்லாட்டி கடற்தொழிலை பற்றி படிச்சு வந்திருக்கணும். இது ஒன்றுக்கும் தெரியாத ஆளை கொண்டு கடற்தொழில் அமைச்சரா போட்டு இன்றைக்கு கடற்தொழில் இன்னும் கேவலமா போய் கொண்டிருக்கு. நீ யாருக்கு பின்னால இயங்குற, உனக்கு யார் பயன் தெரியும் எங்களுக்கு தெரியும். நீ யார்கிட்ட சொல்ல கேட்டுக்கொண்டு கடற்தொழில் அமைச்சர் இயங்குற எங்களுக்கு தெரியும். உள்ளூர் இழுவப்படைய நிறுத்த சொல்லி சாணக்கியன் கேட்டதுக்கு இல்ல இல்ல அது அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒரு ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல தொழில் செய்யறதுக்கு நாங்கள் ரெண்டு பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஐயாமுத்தன் மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீ ஒரு கடற்தொழில் அமைச்சரும்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இன்றைக்கு முந்த நாள் பாராளுமன்றத்தில் கடற்தொழில் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனும் சாணக்கியனும் எழுப்பிய கேள்விக்கு கடற்தொழில் அமைச்சர் சில பதில்கள் சொல்லியிருந்தார். ஒரு ஐயா முத்து மாதிரியான பதில்கள் அது. என்னென்று சொன்னால், ஒன்றில் வந்து கடற்தொழிலை பற்றி தெரிய வேணும், கடற்தொழிலே அனுபவம் இருக்கணும், இல்லாட்டி கடற்தொழிலை பற்றி படிச்சு வந்திருக்கணும். இது ஒன்றுக்கும் தெரியாத ஆளை கொண்டு கடற்தொழில் அமைச்சரா போட்டு இன்றைக்கு கடற்தொழில் இன்னும் கேவலமா போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னார், எல்லாத்தையும் கதைக்கிறியா ஒன்றை விட்டுட்டீங்கன்னு சொல்லி. அப்ப சாணக்கியன் கேட்கிறார், என்ன என்ன விட்டதுன்னு தான் இந்தியாவில பட பாத்திரம் விட்டுட்டீங்கன்னு சொல்லி. இந்தியாவில படம் உனக்கு என்ன? அது ரெண்டு நாட்டு அரச ரெண்டு அரசாங்கத்தை பிரச்சனை. முதல் உண்ட வீட்டுல இருக்கிற நாத்தத்தை குப்பியில கலைய நீ இந்தியா இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல, இந்தியா பற்றி காய்ச்சல் இருக்கிற நீ யாருக்கு பின்னால இயங்குற, உனக்கு யார் பயன் தெரியும் எங்களுக்கு தெரியும். நீ யார்கிட்ட சொல்ல கேட்டுக்கொண்டு கடத்தொழில் அமைச்சர் இயங்குற எங்களுக்கு தெரியும். ஆனா இங்க உள்ள நாங்கள் என்ன கேட்கிறோம், இந்த தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம் பதினாறு தொழில் தடை, அந்த தொழில் எல்லாத்தையும் தடை சொல்லி தான் கேட்டுறாங்க. ஆனா இப்ப போன மாசம் நீதித்துறை ஒரு கடிதம் விட்டிருந்தது, போட்டிங் டோலர் உட்பட பதினாலு தொழில் தடைன்னு சொல்லி. ஆனா நீ என்ன சொல்ற, இன்றைக்கு உள்ளூர் இழுவப்படைய நிறுத்த சொல்லி சாணக்கியன் கேட்டதுக்கு இல்ல இல்ல அது அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒரு ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல தொழில் செய்யறதுக்கு நாங்கள் ரெண்டு பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறோம் சொல்லி ஐயாமுத்தன் மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீ ஒரு கடத்தொழில் அமைச்சரும். எங்க இருந்த வளம் அழியுது, மீன் வளம் அழியுது, எல்லாம் அழியுதுன்னு சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய இழுவப்படையை பற்றி கேட்கிறோம். இந்திய இழுவப்படை அழிவு, ஏன்னா உள்ளூர் இழுவப்படை அழிவு இல்லையோ?
இன்றைக்கு இந்த உள்ளூர் இழுவப்படகு செய்கிறவன் போல கோடிக்கணக்கான காசை லஞ்சம் கொடுத்து கொடுத்து தான் செய்து கொண்டிருக்கிறான். எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, நீயும் அந்த லஞ்சத்துல ஈடுபட்டிருக்கிறாய். ஒண்ணு ஏனென்று சொன்னா மாற்றம் கொண்டு வர நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்த நீங்கள்? இல்ல ஒன்றை ஒரு விரல் விட்டு எண்ணி சொல்லுவாங்க ஒரு மாற்றம் கொண்டு வந்த மாற்றத்தை. கிளீன் sri lanka, என்ன கிளீன் sri lanka? முதல் கடலை கிளீன் பண்ணு. கடல்ல உள்ள வளத்தை பாதுகாக்கணும். முதல் கடலை வளம் வளம் பாதுகாத்தா தான் மீன் வளம் பெருகும். மீன் வளம் பெருகினா தான் கடத்தொழில் மக்களும் வடிவா வாழ்விலே அடுத்த கொடுத்த அந்நிய செலவாளியை பெற்று தரலாம். ஒன்றுக்கும் ஒன்றையும் செய்ய வக்கிலே ஆற்றையும் கதையை கேட்டுக்கொண்டே பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். இதுக்கு தான் நீ அமைச்சரா வந்த நீ. ஆஹ் ஒன்று அதான் ஒன்றில் வந்து படிச்சு வந்திருக்கணும், இல்லாட்டி அனுபவம் இருக்கணும். ஒன்றும் இல்லை. இது மரம் கொத்துறவனையும் என்ன தேயிலை கொழுந்துக்கிற அமைச்சரா போட்டால் எங்களது கடத்தொழில் இன்னும் கேவலமா தான் போகும். இன்றைக்கு கடத்தொழிலை பற்றி என்ன தெரியும்? என்னத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க? உங்களோட சந்திச்சு உங்களுக்குரிய கடிதங்கள் எல்லாம் தந்திருக்கிறோம். நாங்கள் ஆளுநரை சந்திச்சு ஆளுநருக்கும் கடிதங்கள் கொடுத்திருக்கோம். ஒரு மாசத்துக்குள்ள தான் கதைச்சு அமைச்சரோட கதைச்சு முடிவு சொல்ல அவருக்கு கவுண்ட் போய் கிடக்கிறார். அப்ப இன்றைய கடத்தொழில் இன்றைக்கு இப்படியாக கொஞ்சம் நிலைமையில போய்கொண்டிருக்கு. பெருசா சொல்றார் அவர். அதுக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அதுக்கு தொழில் செய்யறதுக்கு ஒரு நாங்கள் அதை பரிசீலனை செய்கிறோம். இது ஏற்கனவே ரணில் இந்திய அரசாங்கத்துல இன்றைக்கு முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஒரு அறிக்கை கொண்டு போய் அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது அமைச்சர் மட்டத்தில் நிராகரிக்கப்பட்டது. அது தடை செய்யப்பட்ட தொழில், அது தடை தடை தான், இது வந்து இதுக்கு மாற்றம் எதுவும் ஏற்படுத்தலாம்னு சொல்லி அது நிராகரிக்கப்பட்டது. திருப்பி நீங்கள் இவர் கிண்டி கொண்டிருக்கிறார். இவர் யாருக்கு பின்னால் இயங்குறாருன்னு எங்களுக்கு தெரியும். இவருக்கு யார் யாரோட போய் கதைக்கிறார், கடத்தொழில் என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு சொல்லி அவனை என்ற சொல்ல கேட்டுக்கொண்டுதான் நீங்க அமைச்சராக இருந்து அமைச்சர் மத்தியில் கதைச்சு கொண்டிருக்கிறாய். உண்மையின்படி நாங்கள் கடல் வளத்தை பாதுகாக்கணும். ரோலர் ரோலர் பொட்டிக் ரோலர்ல இருந்து பதினாறு தொழில் தடை, அந்த அவ்வளவு தொழிலையும் தடை செய்ய சொல்லி தான் கேட்கிறோம். நாங்கள் எங்களுடைய ஆக்களும் சில சில தொழில் செய்கிறோம், எல்லாம் தடை செய்யத்தான் வேணும். கடல் வளத்தை பாதிக்கப்படுதுன்னு சொன்னா எல்லாம் தடை செய்யத்தான் வேணும். அதை விட்டுட்டு அங்க சாணக்கியன் உள்ளூர் ரோலரை நிப்பாட்ட சொல்ல நீ இந்திய ரோலரை பத்தி கேட்கிற. உண்ட வீட்டு நாத்தத்தை பிரச்சனை எடு. உந்த வீட்டு நாத்தத்தை குப்பிய கிளிய வந்து பக்கத்து வீட்டுக்கு போகலாம். நாங்கள் ஒரு எந்த வீட்டை எந்த வீட்டு பிரச்சனை தீர்த்தா நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரோட போகலாம். அது ரெண்டு நாடும் சேர்ந்து கதைக்கலாம். ஏற்கனவே அந்த அந்த ரெண்டு நாட்டுக்கு கூடிய பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சட்டத்துல ரெண்டு நாடும் எடுத்து ஒப்பந்தம் வச்சிருக்கிறேன். ஆஹ் காலஞ்சென்ற சுஷ்மா சுவராஜ்யம் இந்தியா அந்த வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜ்யம், இலங்கை இந்த காலஞ்சென்ற மங்கள வெளிவிவகார அமைச்சர் மங்கள சிவரா சமரவீரா, சுமந்திரன், மஹிந்தா, அடுத்த கடத்தல் முன்னாள் கடத்தல் அமைச்சர் மஹிந்த அமரவீரா, இது எல்லாம் டில்லியில தீர்மானம் எடுத்து தீர்மான ஒப்பந்தம் கையெழுத்து வச்சு அந்த இருக்கு. அதை போய் தட்டிப்பார், தூசியை தட்டி எடுத்து கிளப்பிப்பார். அப்ப அதை நடைமுறைப்படுத்து. நீ ஒரு அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்துட்டு இந்திய பற்றி பார்லிமெண்ட்ல கதைக்கிற, நீயோ கதைக்கணும். அதை பற்றி நீ கதைக்க வேண்டிய கதை ஆயுது, நீ தீர்க்க வேண்டிய பிரச்சனை. உடனடி ஜனாதிபதியோட கதைச்சு இந்தியாவில போய் இந்தியாவோட கதைச்சு இந்தியாவில படத்துக்கு நீ தான் பிரச்சனையை காணணும். அதை விட்டு பார்லிமெண்ட்ல அவங்க கேட்கிற நீ இந்தியாவில படம் விட்டுட்டீங்கன்னு சொல்லி நீ வெக்கமா இல்லையோ அதை கதைக்கிறதுக்கு? ஒரு அமைச்சர் மாதிரியே கதைக்கிற நீ. ஆ எங்களது பிரச்சனை எவ்வளவு கிடக்கு? நாங்கள் எங்களோட வளத்தை காப்பாற்றணும். எங்களோட வளம் காப்பாற்றுறது மீன் வளம் வளரும். இன்றைக்கு வட மாநிலத்துல ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட கடத்தொழிலாளிகள் செத்து கொண்டிருக்கிறோம். எங்களை மீனவருக்குரிய பட்ஜெட் யார் கொடுக்கிறது? கடத்தொழில் அமைச்சர் கொடுக்கணும். கடத்தொழில் அமைச்சருக்கு என்ன தெரியும்? கடலத்தொழில் கடலை பற்றியே தெரியாது, கடல் என்றா என்னென்று தெரியாது. அது நீங்க அப்படி கடத்தொழில் அமைச்சர் அப்ப இதுவரையெல்லாம் தெரிஞ்சாதான் கடத்தொழில் எவ்வளவு பாதிப்பு இருக்கு, எந்த அளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற, இந்த இந்திய படால பாதிக்கப்பட்டிருக்கிற, உள்ளூர் படால பாதிக்கப்பட்டிருக்கு, சுருக்கு வலையால பாதிக்கப்பட்டிருக்கு, இன்றைக்கு சாப்பிட வழி இல்லாமல் கிட்டத்தட்ட நம்ம போய்கொண்டிருக்கு. அதுகள் எல்லாத்தையும் கவனத்துல பெறணும். மக்களை சந்திக்கணும், சமாசங்களை சந்திக்கணும், சங்கங்களை சந்திக்கணும், போய் மக்களை சந்திக்கணும், நல்ல முடிவுகள் எடுக்கணும். இது ஒரு முடிவும் இல்லை. ஆரோ ஒருத்தன் சொல்ற கதையை கேட்டுக்கொண்டு இவர் இயங்கி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் சரி ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறாங்க, இன்றைக்கு மாற்றம் பெற போட்டு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. என்ன என்ன மாற்றத்தை கொண்டு வர போறோம்? என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் ஒன்றை தட்டும் விரல் விட்டு சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றுக்கும் பக்கில உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, உங்களால் இயலாது. என்ன உங்களுக்கு பார்லிமெண்ட்ல என்ன கதைக்கிறேன்னு தெரியல. கேட்கிற கேள்விக்கு சாணக்கியன் கேட்ட கேள்விக்கும் ரவிகரன் கேட்ட கேள்விக்கும் என்ன பதிலை சொன்ன நீங்கள் ஒன்றை விட்டுட்டீர்கள் இந்திய நிறுவப்பட இதோ ஒன்ற பதில். சாணக்கியன் என்ன கேட்டவன் முதல் உள்ளூர் நிறுவப்பட நிறுத்த சொல்லி அதுக்கு சரியான பதில் இல்லை. அவைக்கு ஒரு இடம் பார்த்து ஒதுக்கப்பட்ட இடத்துல தொழில் செய்யப்பட போறியா? இவ்வளவு அதுதானே கிழிச்சு கொண்டு இருக்காங்க எல்லாரும். காசுகளை வேண்டி போட்டு லஞ்சம் வேண்டி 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 தங்களோட பொக்கெட் எல்லாத்தையும் நிரப்பி நிரப்பி அதைத்தானே செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதுக்காக நீயும் கூட போயிருக்கிற, ஏன் மாற்றத்தை கொண்டு வந்து நீங்க? சரி, இன்றைக்கு வட மாகாணத்துல இன்றைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கடத்தொழில் மக்கள் இருக்கிற, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கூடிய தொழிலாளி இருக்கிற, ஐம்பத்தி ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேல ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தொழிலாளி இருக்கிற. இன்றைக்கு என்ன செய்யணுங்க தொழிலாளிகளுக்கு? ஏதாவது மாற்று திட்டம் கொண்டு வந்தீங்களோ? இந்த தொழிலாளிகளுக்கு என்ன செய்திகள்? திரும்பியும் அழிவு தொழிலுக்கு தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்கிறீர்கள். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெளி மாவட்டக்காரருக்கு இந்த அட்டைக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று. இன்றைக்கு வெளி மாவட்டக்காரருக்கு அட்டைக்கு அனுமதி கொடுக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கிற கடலை நாசமாக்குறாங்க. இரவிரவா போய் கடலை சுழி விடுறாங்க. ஒரு படையில மூன்று பேர் நாலு பேர் போறாங்க, மூன்று பேர் இறங்குறாங்க. அஞ்சூறு படகுண்டா ஆயிரத்தி அஞ்சூறு பேர் அந்த கடலை நாசமாக்குறாங்க. அப்ப எல்லாருக்கும் அங்க இருந்து நீங்க திறந்து பிடிக்கிறீர்கள். ஆ நீங்கள் எல்லாருக்கும் அங்க இருந்து லஞ்சங்களை கோடிக்கணக்கில் லஞ்சங்கள் எல்லாத்தையும் வேண்டி வேண்டி போட்டு இங்கே அனுப்புறீங்க. இங்க நாங்களும் சாகிறது ஏன்? அவரே மாவட்டத்தில் அவரே தொழில் செய்ய வேண்டியானே புரிய இங்கே அனுப்புறீர்கள். ஏண்டா தமிழில் எல்லாரும் நசிச்சு நாசமாக்கி எல்லாரும் சாகடிக்கிற கோயில் வந்திருக்கிறீர்கள். ஆஹ் இப்படியா கொத்த வசனம் தான் நீ இருக்கா பார்லிமெண்ட் முட்டணி. நாங்கள் அடிச்சா ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அர்ஜுனா சொன்ன கதை கோயிலும் இப்படியா அர்ஜுனாவை நேரம் தாக்கி இருக்கலாம்.
யாருக்கு விட்டது?
அர்ஜுனா அந்த பேரை சொல்லி தாக்கி இருக்கலாம். அவர் சொன்ன வசனம், நாங்கள் அடிச்சால் நீங்கள் ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இல்லை. அப்ப நீயும் இனவாதத்தை தான் தாக்கி கொண்டிருக்கிறார். நீ முதல்ல நீ இந்த கதை சொல்லிய நீ வெக்கப்பட்டிருக்கணும். நீ எங்க வந்து ஒழிச்சிருந்த? நீ அரசாங்கம் உங்களை தேடி வேட்டையாடி கொண்டிருக்கேக்குல்ல, நீங்கள் எங்க வந்து ஒளித்திருந்தீங்க? பவனியால வந்து இந்த போராட்ட குழு, போராட்ட அமைப்புகள், போராட்ட குழுக்களோட தஞ்சம் வந்து அவர்கள் கூட அவர் மாசக்கணக்கில் ஒளிச்சிருந்தீங்க. ஒளிச்சிருந்தா நீங்கள் போனீங்க. அப்ப உங்களுக்கு அடிக்க உங்களுக்கு ஓடி ஒழிக்க இடம் இல்லாமல் தமிழர்கிட்ட வந்து தஞ்சம் மூத்தனீங்க. தஞ்சம் மூத்து அடக்கலமா இங்கே இருந்து சாப்பிட்டு இங்கே இருந்து போனீங்க. பிறகு நாங்கள் அடிச்சா ஓடி ஒழிக்க இடம் இல்லைன்னு சொல்றேன். உனக்கு வெக்கமா இல்லையே அந்த கதை சொல்றதுக்கு? உண்மையின்படி அர்ஜுனா அவர்கள் இதுக்கு முதல் கதைச்ச இடங்கள்ல சில சில பிள்ளைகள் இருந்தது, சில சில தப்பான கதைகளை கதைச்சவர். உண்மையின்படி நாங்கள் அர்ஜுனா பற்றி ஏற்கனவே ஆரம்பத்துல நல்ல மாதிரி தான் நான் அர்ஜுனா பற்றி சொன்னேன். பிறகு திடீரென்று சில சில விஷயங்கள் கதைச்சால் எங்களுக்கு ஒரு மனக்கசப்பா போனது. ஆனா நேற்று நாங்கள் பாராளுமன்றத்தில் அர்ஜுனா கதைச்ச கதை உண்மையாது என்னென்ன எங்களுக்கே சொல்றேன்னு தெரியல. நானே அந்த நியூஸா நாலு தடவை திருப்பி திருப்பி பார்த்தேன், திருப்பி திருப்பி பார்த்தேன். எங்களோட மக்கள் எல்லாருக்கும் நான் அதை அனுப்பி கொண்டே இருந்தேன். அர்ஜுனா அவரால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இப்படியாக இந்த பாசனம். உண்மையின்படி அர்ஜுனா புள்ளி விவரத்தோட கதைக்கிற சரி, உண்மையின்படி இவ்வளவு காலமும் எங்கள் இந்த தமிழ் அமைப்புகள் பாராளுமன்றத்துல போய் அவங்க எல்லாம் என்னத்துக்கு போறவங்க? தங்கட சுயநலத்துக்கு தான் போனவங்களே தவிர தமிழர்கிட்ட நிலம் கருதுறதும் போயில. எங்களுக்கு முன்னால வந்து இங்க வீச வீரவசனம் பேசுவாங்க. ஏனென்றா நான் பார்லிமெண்ட்டுக்கு பத்து பதினோரு தரம் போயிருக்கிறேன். இந்த எங்களோட கடத்தொழில் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு எங்களோட குழு, நான் தனியாக இல்லை, எங்களோட குழு நாங்கள் பத்து பேர் எட்டு பேர் என்று சொல்லி நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு பத்து பதினோரு போயிருக்கிறோம். அங்க போயக்குள்ள சும்மா கதைச்சு போட்டு அங்க போய் பார்த்தா எல்லாரும் கை கொடுப்பாங்க, எல்லாரும் ஒண்டா இருந்து சாப்பிடுவாங்க, சேர்த்து இருப்பாங்க, சந்தோஷமா தோல்ல தட்டுவாங்க, கொஞ்சி கொண்டு வருவாங்க. இங்க வந்து வீரவசனம் பேசுறது, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன், புடுங்குறேன், அதுக்குள்ள வைக்கிறேன் இதுக்குள்ள வைக்கிறேன் சொல்லி இந்த வீரவசனம் பேசுறாங்க. ஆனா அங்க போய் எந்தா செய்யறாங்க. உண்மை அர்ஜுனா ஒரு மாற்றம், ஒரு மாற்றமானால் உண்மையின்படி நேற்றைய வசனத்தை பார்த்தேன். உண்மையின்படி அதுல அர்ஜுனா பேசுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அதை நாங்கள் நூற்றுக்கு நூறு வரவேற்கிறோம். இப்படியாக வசனங்களை தான் பேச வேணும். எங்களது நாட்டுக்கு என்ன தேவையோ அதுகளை செய்ய வேணும். உண்மையின்படி ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டுகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். உண்மையை அதை உண்மையா நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய வரை ஒரு தரம் இந்த பாராளுமன்றத்தில் அப்படி கதைக்கல, ஒரு தமிழ் எம்பி ஒரு தரம் கதைக்கல. இன்றைக்கு உண்மையின்படி பாராளுமன்றத்தில் உண்மை அர்ஜுனா அதை பற்றி கதைச்சதுக்கு நாங்கள் உண்மை அர்ஜு அர்ஜுனாக்கு தலை வணங்குகின்றோம். ஏனென்று சொன்னால் அப்படியாக அந்த வசனம் அது வீர தமிழர் என்று சொல்றதோ அல்லது தங்க தமிழர் என்று சொல்றதோ அது என்ன தமிழர் என்று சொல்றதோ எனக்கே தெரியல. ஆனா இதே மாதிரி தான் கதைக்கணும். அதை விட்டுட்டு தகாத வார்த்தைகள் கதைக்காமல், தகாத வார்த்தைகள்ல செயற்படாமல், உன் மக்களுக்கு என்ன தேவை, நாட்டுக்கு என்ன தேவை, எங்கட நகரத்துக்கு என்ன தேவை, எங்கட கிராமத்துக்கு என்ன தேவை, அதுகளை கதை இதுகளை கதை. நேற்று முன்னே இப்படித்தான் கதைக்கணும். பாராளுமன்றத்துல இவ்வளவு காலம் இல்லாத ஒரு வசனத்தை நாங்கள் கேட்டிருக்கோம். நானும் எம்பி அறிவுக்கு பாராளுமன்றத்துல இப்படி ஒரு கதையை நான் கேட்கல. உண்மையின்படி நாங்கள் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருந்தது. உண்மையின்படி நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு இந்தியா இலவப்படைக்கு எதிரான முறையில் நாளை இன்றைக்கு ஒரு போராட்டம் ஒன்று செய்ய போகிறேன்னு சொல்லி ஒரு தகவல் உண்டு. நீங்கள் நாளை இன்றைக்கு போராட்டம் செய்யறீங்க, உள்ளூர் உலகப்படை வந்து இருக்க சொல்லி போராடுவோம். இது கட்சி கட்சி இந்திய ஆட்கள் கட்சி இந்திய ஆட்கள் வந்து அதை வந்து சொல்ல கேட்டு நீங்கள் போராடுறீர்கள். இந்திய இலவப்படைக்கா போராட தரவங்க நாங்களும் போராடினாங்க இல்லைன்னு சொல்லல, உள்ளூர் உலகப்படைக்கும் சேர்த்து போராடுவோம். இன்றைக்கு இந்திய நிலவப்படம் தான் உள்ளூர் நிலவப்படம் மோசமா இருக்கு. அதுக்கும் சேர்த்து போராடுங்க. எங்கட வீட்டு பிரச்சனையை முதல் தீர்ப்போம். தீர்த்து கொண்டு அடுத்த கட்ட நகர்வை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்தியர்களோட எதிரான முறையில நாங்கள் நகர்த்துவோம். அதை விட்டு இன்றைக்கு மண்டதீவு எடுத்து பார்த்தாலும் மண்டதீவு எதாலையும் ஒன்றாலையும் பாதிக்கப்பட இல்லை. ஆனால் எங்கள் மக்களுக்கு ஆதரவு கொடுத்தால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை வந்து உண்மையின்படி சமாசங்கள், சங்கங்கள், சம்மேளனம் என்று சொல்லி எல்லாம் இருக்கு. அதுகள் எல்லாம் இன்றைக்கு தலை கட்டு குனிஞ்சு போய் நிற்குது. ஒரு கேவலம் கட்டு ஒரு கூட்டுறவு திரைக்களத்தால. இன்றைக்கு உண்மையின்படி ஒரு சம்மேளனம் வந்து உண்மையின்படி ஒரு நல்ல அதிகாரமா நல்ல மாதிரி நடந்து கொண்டிருந்த சம்மேளனத்தை கெடுத்தது இந்த கூட்டுறவு திணைக்களம். யாழ் மாவட்ட உதவி ஏசி இருக்கிறார், உதவி பணிப்பாளர் ஏசி, இவர்களால் ஒரு கட்சிக்கு விழா போய் இன்றைக்கு எங்களோட கூட்டுறவு திணைக்களத்தால எங்களோட கூட்டுறவு சங்கங்கள், சமாசங்கள், சம்மேளனம் எல்லாம் சிதறடிக்கப்பட்டு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் சிதறி போயிருக்கிறோம். திருப்பியும் அது ஒன்றை கூட்டுக்கோ ஒன்றை கூட்டுக்கோன்னு சொன்னா அது கூட்டுறவுக்குரிய நடவடிக்கையிலே இல்லை. இப்பதான் ஏதோ சமாசத்தை கூட்ட போறோம் என்று சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டங்களை வச்சு வடமாகாண சமாசத்தை கூட்டுறவுக்குரிய நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனா சம்மேளனத்துக்குரிய நடவடிக்கை எடுக்கல. முதல் எங்களுக்கு தேவை யாழ் மாவட்ட சம்மேளனம். சம்மேளனத்தின் பிரச்சனை தான் நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரோம். அதனால நாங்கள் மக்களுக்கு எவ்வளவு செய்திருக்கிறோம். உண்மையின்படி நாளை இன்றைக்கு போராடுறார்கள், உள்ளூர் உருவா படகும் போராடுவோம். தனியா இந்தியா படகு நாங்கள் முதல்ல எங்கட விட்டு பிரச்சனையை தீர்ப்போம். எங்களுக்கு வந்து அமைச்சரும் அப்படி அவர் தேயிலை குழந்தை ஆய போட்டுக்கும் அது அது அவருக்கு தான் லேக்கே தான் வர. அவருக்கு பின்னால சில ஆட்கள், சில முன்னி முந்த முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களோட சேர்ந்து கலைச்சு அவர்கள் சொல்றதான் இவர் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர தான் சுயமே அந்த பிரச்சனைக்கு வரையில்லை. உனக்கு கடத்தொழிலை பற்றி தெரியலன்னு சொன்னா நேரா நிறுவனத்துல போய் படி. நேரா நிறுவனத்துல போய் படிச்சால் கடத்தொழிலை பற்றி அவங்க ஆய்வுகள் சொல்லுவாங்க. என்னத்தாலே அழிவு, என்ன என்னத்தை நிப்பாட்டணும், எதை செய்யணும் என்று சொல்லி நேரா நிறுவனம் சொல்லும். ஆனா ஒரு நேரத்துல நேரா நிறுவனம், நெக்டா நிறுவனம், சில கட்சி, சில அரசியல்வாதிகளுக்கு துணை போனாக்கள். இன்றைக்கும் எங்களோட கதை கேட்க தாங்கள் என்ன செய்கிறது, தங்களுக்கு நெருக்குதல் வருது, அப்ப நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒருத்தர் வந்து சொல்லி கேட்கிற நாங்கள் அவைய மீறிடலாம், அப்படி நாங்கள் மீறினா தங்களுக்கு இடமாற்றம் தர்றாங்க. அந்த பயத்தினால் அவங்க விலை போனவங்க. அதே மாதிரி இப்ப நீயும் விலை போட்டி எங்களுக்கு ஒரு சந்தேகமா கிடக்கு. தயவு செய்து இனிமே தன்னும் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது இலக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்து. இல்லை என்று சொன்னால் நாங்கள் எல்லா தொழிலாளிகளும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு எதிரான முறையில் போராட்டம் நடத்த வேண்டி வரும்.